ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி அறிகுறிகள் இருந்தது அப்படின்னா நம்ம வீட்டில் எந்த மாதிரி சக்தியோட நடமாட்டம் இருக்குது அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பெரியவா சொன்ன ஒரு விஷயத்தை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது எந்த மூட நம்பிக்கை சார்ந்த விஷயம் கிடையாது. எல்லார் வாழ்க்கையிலும் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். முதல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம உடம்பு இருக்கு இல்லையா, இந்த உடம்பு வந்து முழுசாக பாசிட்டிவாக இருக்கிறப்ப நமக்கு எந்த விதமான கெடுதலும் நேராது. ஒரு வேதை நமக்கு தீங்கிழைக்கக்கூடிய நெகட்டிவை கொடுக்கக்கூடிய சில வைரஸ் நம்ம உடம்புக்குள்ளே போகிறதால நம்ம உடலில் வந்து ஒரு விதமான நோய் தாக்கம் ஏற்படும். இது மாதிரி நம்ம வீடு கூட அந்த மாதிரி தான். பாசிட்டிவான வைப்ரேஷன் இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. அங்கே நெகட்டிவான ஏதாவது வைப்ரேஷன் இருக்கிறப்ப அது சார்ந்த எண்ணங்களும் அது சார்ந்த செயல்பாடும் நம்ம வீட்டில் இருக்கும். இதை ஒரு சில நண்பர்கள் வந்து மெயிலில் எங்கள் வீட்டில் இப்படி தெரியுது, இந்த மாதிரி நடக்குது, எனக்கு இந்த மாதிரி தோணுது, இந்த மாதிரி இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லி கேட்டதுக்காக ஒரு தெளிவுபடுத்துறதுக்காக தான் இந்த பதிவை நம்ம கொடுக்குறோம். எந்த மூட நம்பிக்கையையும் நம்ம வந்து இதில் சொல்ல போகிறதே கிடையாது. ஆன்மீகமும் அறிவியலும் சேர்ந்த ஒரு விஷயத்தை மட்டும்தான் இதில் தெளிவுபடுத்த போகிறோம். தயவு செஞ்சு குழப்பிக்க வேண்டாம். உங்கள் வீட்டில் முதல்ல செவத்தில் பல்லி வருதா அப்படின்னு பாருங்கள். பல்லி சத்தம் போடுறது, அதாவது கவுளி சத்தம் கேட்குறதுங்கிறது வேற. சத்தம் போடாட்டி கூட உங்கள் வீட்டில் பல்லி இருக்குதா அப்படின்னு பாருங்கள். இருந்தது அப்படின்னா ரொம்ப நல்லது. ரெண்டாவது, உங்கள் வீட்டில் மண்ணால் குளவி கூடு கட்டும் பார்த்துருக்கீங்களா? கிராமத்தில் கூட ஒரு பேச்சு சொல்லுவாங்க, குளவி கூடு கட்டுச்சு அப்படின்னா அந்த வீட்டில் குழந்தை பிறக்க போகுதுன்னு சொல்லி. அந்த குளவி கூடு கட்டுதா அப்படின்னு பாருங்கள். அப்புறம் மூணாவது, உங்கள் வீட்டில் ஏதாவது பறவை வந்து கூடு கட்டுறதோ இல்லை நீங்கள் பறவைக்காக கூடு வச்சுருந்தீங்க அப்படின்னா அதில் வந்து தங்குதா அப்படின்னு பாருங்கள். நாலாவது, பட்டாம்பூச்சி உங்கள் வீட்டுக்குள்ளே வருதா அப்படின்னு பாருங்கள். அஞ்சாவது, நீங்கள் ஏதாவது உணவு கொடுத்தா உங்கள் வீட்டில் வந்து பசுமாடு எடுக்குதா அப்படின்னு பாருங்கள். நிச்சயமாக வந்து சில வீட்டில் உணவு கொடுத்தோம்னா பசுமாடு வரும். அதுக்கப்புறம் உங்கள் வீட்டுக்கு காகம் வருதா, காகம் கரையுதா? ஊரில் கிராமத்தில் இன்னமும் சொல்லுவாங்க, எங்கள் வீட்டில் ஏதாவது காகம் நம்ம வீட்டு வாசலில் வந்து உட்காந்து கரையுது அப்படின்னா விருந்தாடி வர போகிறாங்கன்னு. நிறைய தர அது உண்மைதான். அது எப்படி தெரியுதுன்னே தெரியாது. யாரோ ஒருத்தவங்க விருந்தாடி நம்ம வீட்டுக்கு வருவாங்க. அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் எப்போவுமே விபூதி வாசனை வருதா அப்படின்னு பாருங்கள். தீபம் ஏற்றுனீங்க அப்படின்னா உங்கள் தீபம் வந்து நார்மலாக எரியறதை விட கொஞ்சம் அதிகமாகவோ இல்லை கொஞ்சம் பிரகாசமாகவோ எரியுதான்னு பாருங்கள். அப்படிலாம் எரிஞ்சுது அப்படின்னா உங்கள் வீட்டில் தெய்வ சக்தியோட நடமாட்டம் பரிபூரணமாக இருக்குது. உங்கள் வீடு ஃபுல் பாசிட்டிவ் எனர்ஜியில் இருக்குதுன்னு அர்த்தம். இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் கவலையே பட தேவையில்லை. இதெல்லாம் இல்லைன்னா இப்போ நெகட்டிவ் எனர்ஜி இருக்கா சார்னா சத்தியமாக அப்படிலாம் கிடையாது. எல்லார் வீட்லேயும் பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். இந்த பாசிட்டிவ் எனர்ஜி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்ம ஒரு வார்த்தையை வந்து நேர்மறையான வார்த்தை பயன்படுத்துகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு மந்திரம் சொல்கிறோம் அப்படின்னா அந்த மந்திரம் என்ன பண்ணும் அப்படின்னா காற்றில் அங்கங்கே பரவி, நம்ம வீட்டில் சாம்பிராணி வைக்கிறோம், சாம்பிராணி என்னவாகும், நம்ம வீட்டில் எல்லா இடத்துலையும் பரவி ஒரு நறுமணத்தை கொடுக்கும். அதே மாதிரி நம்ம ஒரு மந்திரம் சொல்கிறோம்னா அது எல்லா இடத்துலையும் ஒளி அதிர்வுகளாக மாறி அங்கங்கே அப்படியே நிற்கும். அது வந்து நம்மளுக்கு இந்த உடம்புக்கு தேவையான பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். ஒருவேளை அது கம்மியாக இருக்குது அப்படின்னா மேலே சொன்ன பல்லி வந்து நம்ம சாஸ்திரத்திலே சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க பல்லியை பற்றி அப்படின்னா, நம்ம முன்னோர்கள் வந்து ரெண்டு விதமான உயிரினமாக வரத்துக்கு வாய்ப்பு அதிகம் அப்படின்னு சொல்லி அந்த ஆன்மாவை குறிப்பிடும்போது குறிப்பிடுவாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பல்லியாக வரலாம், அதேமாதிரி காகமாக வரலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. கவுளி சத்தம் நான் இப்போவும் கடைபிடிச்சிட்டு வரேன். ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி நான் பேசுகிறேன், ஒரு முடிவு எடுக்கிறேன் அப்படின்னா கவுளி சத்தம் கொடுக்குது அப்படின்னா அது நல்லதுன்னு சொல்லி எடுத்துப்பேன். நான் வந்து இல்லை வேணாம் பண்ண வேணான்னு சொல்கிறேன் அப்படின்னா அந்த நேரம் சத்தம் கொடுக்குதுன்னா அதை பண்ணவே மாட்டேன். அதே மாதிரி காகம் உங்கள் வீடு தேடி வருதுன்னா உங்கள் முன்னோர்களோட ஆசை உங்களுக்கு நிறைஞ்சிருக்கு, உங்கள் வீடு தேடி உங்கள் முன்னோர்கள் வராங்க, நல்ல விஷயம் நடக்குதுன்னு அர்த்தம். எப்பவுமே சில பறவைகள் உங்கள் வீட்டில் வந்து கூடு கட்டுது அப்படின்னா பாசிட்டிவான எனர்ஜி இருந்தால் மட்டும்தான் கூடு கட்டும். அது எப்படி சார் இதெல்லாம் அப்படின்னு கேட்காதீங்க. நீங்கள் வேணும்னா சோதனை பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு பூகம்பம் வரப்போகுது, ஒரு இயற்கை பேரிடர் வரப்போகுதுன்னா அங்கே இருக்கிற விலங்குகள்லாம் ஒரு சில தினங்களுக்கு முன்னாடியே அங்கேருந்து போயிடும். ஏன்னா அதுங்களுக்கு முன்னாடியே தெரியும். அதே போல் உங்கள் வீட்டில் பட்டாம்பூச்சி வண்ணத்து பூச்சி சொல்கிறோம் இல்லையா, பட்டர்ஃப்ளை, அது வருது அப்படின்னாலும் பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். பசுமாடு ஒரு வீட்டுக்குள்ளே வருது அப்படின்னாலும் அந்த வீடு பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். அதே போல் நீங்கள் துளசி செடி வச்சுருக்கீங்க, செழிப்பாக வளருது அப்படின்னா பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். வீட்டில் நம்ம பூஜை அறையில் ஏற்றுற விளக்கு எப்பயும் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் சுடர் விட்டு எரியுதுன்னா அந்த சமயம் உங்களோட குலதெய்வமோ இல்லை உங்களோட இஷ்ட தெய்வமோ உங்கள் வீட்டுக்கு வந்துருச்சுன்னு எடுத்துக்கலாம். இது வந்து அந்த வர சமயம் நமக்கு வந்து விபூதி வாசனையோ இல்லை மல்லிகைப்பூ வாசனையோ நறுமணம் நிறைஞ்ச இடமா இருக்கும். திடீர்னு சில பேர், ஏன்னா எனக்கு வந்து ஒரு சகோதரர் மெயிலில் கேட்டார், திடீர்னு எங்கள் வீட்டில் வந்து மல்லிகைப்பூ வாசனை அடிக்கிற மாதிரி இருக்குது சார், ஏதாவது நெகட்டிவாக இருக்குமோன்னு பயமாக இருக்குது, ஏதாவது ஒரு பக்கம் திரும்பும்போது பார்த்தீங்கன்னா நல்லா எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்கு திடீர்னு சுடர் விட்டு எரியுது சார் வேகமாக, எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னாரு. அது கூட பரவாயில்ல. அதுக்கப்புறம் ஒரு விஷயம் சொன்னார், எங்கே பாத்திரத்தில் தண்ணி வச்சாலும் திடீர்னு பிளாக் ஆயிடுற மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் கிடையாது. ஒருவேளை நான் சொன்ன இந்த விஷயங்கள் இருக்கு இல்லையா, இதெல்லாம் நம்ம வீட்டில் இல்லை அப்படின்னா தெய்வம் இல்லைன்னு எடுத்துக்கக்கூடாது. நம்மளோட எனர்ஜி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்போனா ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். நீங்கள் வந்து பெரியவா வாழ்ந்த காலத்தில் நடந்த ஒரு சம்பவத்தையும் உங்களுக்கு சொல்கிறேன். பெரியவா தரிசனத்துக்கு ஒருத்தவங்க வருவாங்க. வந்தவங்க வந்து தயங்கிட்டே நிற்பார். வந்தவர் எல்லாம் பெரியவா நலம்லாம் விசாரிச்சுட்டு ஏதோ சொல்லணும் போல இருக்கே என்ன அப்படின்னு கேட்டோடனே அவர் சொல்லுவார், பூர்வீக வீடு, அப்பா தாத்தாலாம் வாழ்ந்த வீடு ஊரில் இருந்தது, மருமக மகனோட நான் வந்து டவுனில் இருக்கேன். மருமக சொன்னால் அந்த மாதிரி அந்த வீடு வந்து நம்ம யாருமே பயன்படாமல் சும்மா தான் பூட்டி கிடக்கு, அதுக்கு பேசாமல் விற்று அந்த காசை பேங்க்கில் போட்டால் வச்சும் நமக்கு வந்து வட்டியாவது கிடைக்கும் அப்படின்னு சொன்னால், அதனால் அந்த வீட்டை விற்றுட்டேன் அப்படின்னு தயங்கி தயங்கி சொல்லுவார். பெரியவா உடனே நிமிர்ந்து பார்த்து, உனக்கு என்ன கஷ்டம், ஏன் வீட்டை விற்க வேண்டிய அவசியம், விற்காமல் இருந்திருக்கலாம், ஏன்னா நம்ம முன்னோர்கள் காலகாலமாக வாழ்ந்து நம்ம முன்னோர்கள் ஆசீர்வாதம் கொடுத்து நம்ம குலதெய்வம் நடமாடின இடம் அங்கே இருக்கிறது தான் நமக்கு வந்து எத்தனை செல்வங்கள் சூழ்ந்த இடத்துல இருக்கிறத விட அருள் செல்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அருள் நிறைஞ்ச வீட்டில் இருக்கிறது தான் நல்லது. சரி வித்துட்ட, ஆனால் விற்காமல் இருந்திருந்தால் நல்லதுன்னு சொல்லிட்டு ஒன்று சொல்லுவாங்க. ஒரு செங்கல்லும் ஒரு கைப்பிடி மண்ணையும் கொண்டு வந்து உன்னோட பூஜை ரூமில் வச்சுக்கோ. உன்னோட பழைய அந்த பூர்வீக வீட்டில் இருக்கிற ஒரு செங்கல்லையும் கொஞ்சம் மண்ணையும் எடுத்து வந்து வச்சுக்கோ. உங்கள் முன்னோர்கள் ஆட்டோமேட்டிக்காக நீ இப்போ இருக்கிற அந்த வீட்டுக்கு வந்துடுவாங்கன்னு சொல்லுவாங்க. இது போல தான் நீங்களும் செய்யணும். என்ன செய்யணும்னா, உங்களோட குலதெய்வமோ இல்லை இஷ்ட தெய்வமோ உங்களுக்கு பிடிச்ச தெய்வமோ ஏதோ ஒரு கோயில் போங்க. முடிஞ்சால் ஒரு செங்கல் வாங்கி கொடுங்க. அவங்க அதை வச்சிருந்து ஒரு நாளோ ஒரு வாரமோ எத்தனை நாளோ வச்சிருந்து கொடுப்பாங்கன்னா எடுத்துகிட்டு வந்து பூஜை ரூமில் வச்சுக்கோங்க. இல்லை அதெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னா அந்த கோவிலேருந்து ஒரு கைப்பிடி மண் எடுத்துகிட்டு வந்து சின்னதாக ஒரு மஞ்சள் துணியில் முடிஞ்சு உங்கள் பூஜை ரூமில் வச்சுக்கலாம். இல்லைனா உங்கள் நிலவாசல் இருக்கு இல்லையா, அதில் கட்டி வச்சுக்கலாம். இது எதுக்குமே வாய்ப்பு இல்லை, அது பெரிய கோவில் அப்படின்னா விபூதியாவது கொடுப்பாங்களான்னு பாருங்கள், இல்லை எலுமிச்சம்பழம் கொடுப்பாங்களான்னு பாருங்கள். அதை கொண்டு வந்து உங்கள் பூஜை ரூமில் வச்சுக்கோங்க. இல்லை உங்களுக்கு வந்து இன்னும் எனக்கு வந்து பாசிட்டிவான எனர்ஜி தேவை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த கோவிலேருந்து வாங்கிட்டு வர விபூதியை சுத்தமான தண்ணியில் கொட்டி நல்லா கலக்கி வீடு ஃபுல்லாக தெளிக்க வச்சுருங்க. இப்படி தெளிச்சிங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் ஏதாவது நெகட்டிவான எனர்ஜினா நான் உடனே பேய் பிசாசு பில்லி சூனியம் அப்படி சொல்ல வரல. நாம் ஒருத்தங்களை வந்து ஒரு வார்த்தை திட்டுறோன்னு வச்சுக்கோங்களேன், அது கூட ஒரு நெகட்டிவான வார்த்தை தான். இந்த நெகட்டிவான வார்த்தை ஒருத்தர் மனசை காயப்படுத்தும் பார்த்தீங்களா, அப்போ ஒரு நெகட்டிவான விஷயம் நமக்கு கிரியேட் ஆகிடும். இது வந்து நான் சொல்லலை, நம்மளோட முன்னோர்களும் சரி சித்தர்களும் சரி அழகாக ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி. இந்த எண்ணத்தை நீங்கள் உங்களோட அந்த அட்மாஸ்பியர், நீங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் உருவாக்குது. நீங்கள் வந்து ஒரு ரோஜா தோட்டத்தை ரசிக்கிறதுக்காக போகிறீங்க, ஒரு 2 பேராக போகிறீங்க, கூட்டம் இல்லை, எல்லா இடத்தையும் சுற்றி பார்க்குறீங்க, ரொம்ப அழகாக இருக்கும். இதே நீங்கள் ரோஜா தோட்டத்துக்குள்ளே நுழைஞ்சதும் திடீர்னு ஒரு 100 பேர் வந்துட்டாங்க, கசகசன்னு உங்களை பிடிச்சி தள்ளுறாங்க, இங்கே தள்ளுறாங்க அங்கே தள்ளுறாங்க. இப்போ நீங்கள் அந்த ரோஜா தோட்டத்தை ரசிப்பீங்களா, அவங்க மேலே கடுப்பாக இருப்பீங்களா? 100% யாராக இருந்தாலும் ரோஜா தோட்டத்தை ரசிக்க மாட்டாங்க. அந்த இடத்துலேருந்து முதல்ல வெளியில் வரணும், ஒரே தொல்லையாக இருக்குது, இடிக்கிறாங்க, குத்துறாங்க, இந்த மாதிரி எண்ணம் தான் வரும். அப்போ உங்களோட எண்ணத்தை உங்களோட சூழ்நிலை தான் நிர்ணயம் பண்ணுது. நீங்கள் இருக்கிற வீடு எப்போவுமே எதிர்மறை எண்ணம் சொல்லக்கூடிய நேர்மறை ஆற்றல் பாசிட்டிவ் எனர்ஜியோடு இருந்தது அப்படின்னா நீங்கள் எதையுமே சிந்திச்சு செயல்பட முடியும். அதுக்கு உங்களோட குலதெய்வம் கோயிலேருந்து ஒரு கைப்பிடி மண், குலதெய்வம் கோயில் மண்ணாக இருந்தால் ரொம்ப நல்லது. அப்படி எடுத்துகிட்டு வந்து உங்கள் பூஜை ரூமில் வச்சுட்டு உங்கள் குலதெய்வத்தை உங்கள் வீட்டுக்கு வர சொல்லி கூப்பிட்டாலே போதும். இன்னொரு விஷயம் கடைசியாக சொல்கிறேன், இதை பண்ணுங்கள், இன்னும் நல்லாயிருக்கும். என்ன அப்படின்னா, நம்மளோட ஒரு இதில் படித்தேன், என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முன்னோர்களும் குலதெய்வமும் எப்போவுமே நம்ம வீட்டுக்கு வரப்ப அவங்க நம்ம வீட்டிலேருந்து ஏதாவது நம்ம வந்து கொடுக்குறோமா அப்படின்னு பார்ப்பாங்களாம். அந்த சமயம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு சொம்பில் தண்ணி வந்து கொஞ்சம் மூடாமலே நம்மளோட பூஜை ரூம்லேயோ இல்லை நம்மளோட சமையல் அறையிலையோ வச்சுறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி வச்சோம் அப்படின்னா நம்மளோட முன்னோர்களும் சரி நம்மளோட குலதெய்வமும் சரி அந்த தண்ணியை குடிச்சிட்டு நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுவாங்கன்னு சொல்கிறாங்க. இதை குறிப்பாக அமாவாசை அன்னைக்கு கட்டாயம் எல்லாரும் வைக்கணும் அப்படின்னு சொல்லி அதில் போட்டிருந்தது. ஏன் அப்படின்னா அமாவாசை அன்னைக்கு நம்மளோட முன்னோர்கள் வருவாங்களாம். அதுவும் இப்போ ஒரு பொண்ணு கல்யாணம் ஆகி புகுந்த வீட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்னா தன்னோட அப்பா அம்மாவுக்கு எந்த ஒரு திதியும் கொடுக்கறதுக்கு நம்மளோட இந்து தர்மத்தில் வழியே கிடையாது. நீங்கள் படிச்சிருப்பீங்க என்னென்னா, கல்யாணம் ஆகி போயிட்டாலே அவங்களோட குலதெய்வமே மாறிடும். அவங்க அப்பா அம்மாவுக்கு வந்து அவங்க எந்த ஒரு இதுவும் பண்ண முடியாது. அப்படியும் நம்ம பண்ண முயற்சி பண்ணால் கூட நம்மளோட, அதாவது அந்த கணவரோட முன்னோர்கள் வந்து ஆல்ரெடி நிற்கிறதால அவங்கள தாண்டி நம்மளோட அந்த பெண்ணோட முன்னோர்கள் வந்து அந்த வீட்டுக்குள்ளே வர முடியாதான். அந்த மாதிரி சமயத்தில் ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு சொம்பில் தண்ணி எடுத்து நம்மளோட வீட்டு வடமேற்கு பகுதி இருக்கு இல்லையா, வடமேற்குனா தெரியும் தானே, வடமேற்கு பகுதியில் ஒரு சொம்பு நிறைய தண்ணி இல்லை ஒரு வாளி நிறைய தண்ணியை குடிக்கிற அளவுக்கு சுத்த தண்ணியை வச்சுட்டோம் அப்படின்னா அவங்க அந்த இடம் வரைக்கும் வர முடியுமா நம்ம வீட்டில்? அங்கே வந்து குடிச்சிட்டு நம்மளை ஆசீர்வாதம் பண்ணிட்டு போவாங்க. ஏன்னா என்ன இருந்தாலும் நம்மளோட பாட்டியாக இருந்தாலும் தாத்தாவாக இருந்தாலும், அது வந்து அப்பாவை பெற்ற பாட்டியாக இருந்தாலும் சரி, பொண்ணை பெற்ற பாட்டியாக இருந்தாலும் சரி, நம்ம மேலே எப்பயுமே வந்து பாசமாக இருக்க தானே செய்வாங்க. சந்ததிகள் எப்படி இருக்காங்கன்னு பார்க்க வருவாங்க. ஆனால் சில விஷயம் கட்டுப்பாடுகள் இருக்கிறதால அவங்களால அதை வந்து பார்த்துட்டு போக முடியாத போது அவங்க வருத்தப்படக்கூடாதுல்ல. அதுக்காக இப்படி சில வழிகள் இருக்கிறதா அதில் சொல்லியிருந்தாங்க. எது எப்படியோ நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன மாதிரி அறிகுறிகளை உணர்றீங்க, நீங்கள் இதை மீறி உங்களுக்கு வந்து எனக்கு யாரோ செய்வனை வச்சுட்டாங்கன்னு தோணுது சார், பில்லி சூனியம் வச்சுட்டாங்கன்னு தோணுது சார், அந்த மாதிரிலாம் தோணுச்சு அப்படின்னா அதுக்கும் சில வழிகள் சொல்கிறேன். இது வந்து இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் வந்து நான் வந்து யாருக்கும் சொல்கிறதே கிடையாது. அந்த மாதிரி நான் நம்பவும் மாட்டேன். நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன், சில நம்பிக்கைகள் இருக்கிறதன் பேரில் சொல்கிறேன். ஏதோ ஒரு காளி கோவிலுக்கோ இல்லை ஒரு சிவபெருமான் கோவிலுக்கோ இல்லை வந்து ஒரு காலபைரவர் கோயிலுக்கோ போயிட்டு அங்கே பூஜை பண்ணுங்கள். பூஜைக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து அங்கேருந்து சந்தன காப்பு கேளுங்க, இல்லைனா ஒரு எலுமிச்சம்பழம் கேளுங்க, விபூதியோ குங்குமமோ கேளுங்க. இது எல்லாமே கொடுக்கக்கூடியது தான். மாலை கொடுத்தாங்கன்னா இன்னும் நல்லது. இது சொன்ன அத்தனையும் கிடச்சிது அப்படின்னா விபூதி, குங்குமம், எலுமிச்சம்பழம், மாலை இதெல்லாம் கொடுத்தாங்க அப்படின்னா உங்களோட நிலையில உள்பக்கம் விபூதியும் குங்குமம் எலுமிச்சம்பழத்தை உள்பக்கம் கட்டுங்க, மாலையை வெளிப்பக்கம் கட்டுங்க. அப்படி கட்டினீங்க அப்படின்னா ஒருவேளை உங்கள் வீட்டில் நீங்கள் நெகட்டிவாக ஏதோ இருக்குன்னு ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா அதெல்லாம் இல்லாமல் போயிடும். ரெண்டாவது, பசுமாட்டோட கோமியத்துக்கு வந்து நம்ம இடத்த புனிதமாக்கக்கூடிய சக்தி இருக்குது. பசுமாட்டோட கோமியத்தை வீடு ஃபுல்லாக தெளிச்சிங்க அப்படின்னா அந்த மாதிரி உங்களுக்கு நெகட்டிவாக ஏதாவது இருக்குன்னு தோணுனா கூட அந்த எண்ணம் அடுத்த நிமிஷமே போயிடும். அதே மாதிரி மருதாணி இருக்கு இல்லையா, மருதாணியோட பூவோடு இருக்கிற மாதிரி, மருதாணி இலைகள் பூவோடு இருக்கிற மாதிரி ஒரு 4-5 கொத்தா பறித்து உங்கள் வீட்டோட நிலவாசலில் சொருகிட்டீங்க அப்படின்னா பெரியவா ஒரு பதிவில் சொல்லியிருந்தாங்க, அந்த மாதிரி மருதாணியை பூவோட நம்ம வீட்டு வாசலில் சொருகும் போது அதை தாண்டி எந்த நெகட்டிவ் எனர்ஜி, நெகட்டிவ்னு சொல்கிறது நான் வார்த்தையால் இருக்க நெகட்டிவ் கூட உள்ளே வராது. ஒரு பெஸ்ட்டு பியூரிஃபையர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எல்லா விதமான சக்தியையும் பியூரிஃபை பண்ணக்கூடிய ஆற்றல் வந்து இந்த மருதாணிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மருதாணி மரம் நம்ம வீட்டில் வச்சுருக்கிறோம் அப்படின்னாலே, துளசி வச்சுருக்கிறோம் செழிப்பாக இருக்குது அப்படின்னாலே அங்கே எந்த ஒரு கெட்ட சக்தியையும் ஒரு நெகட்டிவ் எனர்ஜியுமே அங்கே வந்து இருக்காது. அது அத்தனையுமே செயலிழந்து போக செய்யக்கூடிய ஆற்றல் வந்து நம்ம இந்த ரெண்டு இதுக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் நான் மேலே சொன்ன எல்லாம் இருக்கான்னு பாருங்கள். ஏதாவது அது சந்தேகமாக உங்களுக்கு இருக்குது அப்படின்னா கமெண்டில் கேளுங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன அறிகுறி தென்படுது இது சம்மந்தமாக? ஏன்னா நான் படித்த மெயில் எல்லாமே ரொம்ப இதாக போடுறாங்க. எனக்கு இந்த மாதிரிலாம் தோணுது, எனக்கு இந்த மாதிரிலாம் வருது, நான் இந்த மாதிரிலாம் ஃபீல் பண்ணுறேன் அப்படிலாம் இல்லை. நீங்கள் எல்லார் வீட்லேயும் 100% தெய்வ சக்தி இருக்கும். தெய்வ சக்தி இல்லாத வீடே கிடையாது. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் இறை இருக்குது. அதனால் ஒரு மனிதனோ ஒரு உயிரோ ஒரு வீட்டில் நடமாடும் போது அந்த வீட்டில் நிச்சயமாக 1000க்கு கோடி முறை தெய்வ சக்தி இருந்தே தீரும். அப்படி இல்லைன்னு யார் சொன்னாலும் நம்ப வேண்டாம். நீங்கள் உங்களோட கற்பனைக்கோ உங்களோட எண்ணத்துக்கோ அப்படி தோன்றதுக்காக தான் நான் இந்த பதிவையே கொடுத்தேன். இது எந்த மூட நம்பிக்கையும் உங்கள் மனசில் புகுத்துறதுக்காக இல்லை. ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.